அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை செவிமடுக்கின்ற இந்த பயணத்தில் இன்று முதல் தந்திரம் 4, பாடல் 178. இளமை நிலையாமை. ஆண்டு பலவும் கழிந்தன, அப்பனை பூண்டு கொண்டாரும் புகுந்து அறிவாரில்லை. நீண்டன காலங்கள் நீண்டு கொடுக்கினும் தூண்டு விளக்கின் சுடர் அறியாரே. இந்த உலகத்தில் உயிர்கள் பிறந்து எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தாலும் சரி, ஒவ்வொரு மனிதனும் இன்றைக்கு என்ன செய்கின்றார்கள் சொன்னால், ஒரு ஆண்டு கழிந்ததை பிறந்த நாளாக கொண்டாடி வருகின்றனர். வேடிக்கை அதுதான். கழிந்த காலத்தை கொண்டாடுவது மரபாக வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இப்படி கழிந்து ஆண்டுகள் செல்ல செல்ல அவனுடைய இளமை மறைந்து முதுமை வரும் என்பதை உணரவில்லை. அப்ப என்ன செய்யல? தம்முடைய ஆன்மாவிற்குள் புகுந்து உணர வேண்டும். தன்னை உணர்தல் ஆன்மீகத்திலே மிக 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 முக்கியமான ஒரு நிலை. தன்னை உணர்தல். தன்னை உணர்தல் என்று சொன்னால் தன்னுடைய ஆன்மாவை உணர்ந்து, தான் ஒரு ஆன்மா என்று உணர்ந்து அந்த ஆன்மாவிற்குள் புகுந்து இறைவன் அந்த ஆன்மாவிற்குள் ஒளி வடிவிலே இருக்கின்றான் என்பதை உணர்ந்து பற்றி கொள்ள வேண்டும். ஆனால் அப்படி அறிபவர்கள் யாரும் இல்லை என்று திருமூலர் கூறுகின்றார் இந்த பாடலிலே. எனவே என்ன ஆகின்றது? எப்படி ஒரு விளக்கு அதில் திரிநூலை போட்டு எண்ணெயை விட்டு தீபத்தை ஏற்றுகின்றோம் அல்லவா, அந்த சுடர் கொஞ்ச நேரம் கழிய கழிய அந்த திரிநூல் குறைந்து கொண்டே வருகின்ற பொழுது அதனை தூண்டுகோல் கொண்டு மீண்டும் நாம் அந்த திரிநூலினை நீட்டச் செய்கின்றோம். அப்படி அந்த சுடரை தூண்டுகோல் வைத்து நீட்டி நீட்டி எரிய வைத்தாலும் கூட ஒரு நிலையில் என்னவாகும் என்று சொன்னால் அந்த திரிநூல் முழுவதும் தீர்ந்துவிடும். விளக்கின் திரிநூல் தீர்ந்து போனால் எங்கிருந்து தீபம் எரியும்? எனவே இந்த திரிநூல் என்பது நம்முடைய உடலை குறிக்கின்றது, தீபம் என்பது உயிரை குறிக்கின்றது.
இந்த உண்மையை அறிவதற்கு யாரும் இல்லை. எனவே இந்த திரி போன்ற உடல் தீர்ந்து விட்டால் அங்கே எரிகின்ற தீபம் அணைந்து விடும் அல்லவா? உயிர் இந்த பிறந்து வளர வளர எரியும் தீபத்தின் திரிநூல் தீர்ந்து வருவது போல உடலும் இளமை மாறி முதுமை கூடி ஒரு நாள் அழிந்து விடும். அப்ப திருமூலர் என்ன சொல்கின்றார்? அதற்கு முன்பாக எல்லோரும் இப்படி மாய்ந்து கொண்டிருக்கின்றார்களே, மடிந்து கொண்டிருக்கின்றார்களே, உள்ளே இருக்கக்கூடிய இறைவனை உணராமல். அப்படி அவனை உணர்ந்தால் என்னவாகும்? கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் குறளிலே வள்ளுவர் மூன்றாவது குறளிலே சொல்கின்றார், மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். நம்முடைய இதயமாகிய மலரில் மலர்மிசை ஏகினான், அந்த இதயத்தின் மீது அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இறைவன், அவனுடைய திருவடியை நாம் உள்ளுக்குள் சென்று உணர்ந்து பற்றிவிட்டால், அவனை நாம் உணர்ந்து கொண்டால், திருவடிகளை சேர்ந்து விட்டால், அதனை நினைக்கின்றவர்கள் நிலமிசை நீடு வாழ்வார். இந்த நிலத்தின் மீது நீண்ட காலம் வாழ்வார்கள். அப்பொழுது அந்த திரிநூல் அப்படியே இருந்து எரிந்து கொண்டிருக்கும். எனவே மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்று குறளிலே சொல்லுகின்ற அந்த அற்புதமான பொருளை இங்கே திருமூலர் அவர்கள் தன்னுடைய இளமை நிலையாமை என்ற பாடலில் சொல்லுகின்றார். எனவே நாம் மடிந்து போவதற்குள், அந்த திரிநூல் தீர்ந்து போவதற்குள் நம் உள் உணர்ந்து நம் ஆன்மாவிற்குள் சென்று அங்கே ஒளி வடிவாக இருக்கக்கூடிய இறைவனை நாம் உணர்ந்து பற்றி கொள்ள வேண்டும். அப்படி பற்றி கொண்டால் இந்த நிலமிசை நீடு வாழ்வோம் என்று கூறுகின்றார். திருச்சிற்றம்பலம். வணக்கம்.